ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இப்போ வந்து மழை காலமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அடிக்கடி கரண்ட்டு போயிடும். கரண்ட்டு போயிடுச்சுன்னா ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு சட்டை ஏதாச்சும் அயன் பண்ணோன்னா நம்ம கரண்ட் இல்லாமல் பண்ண முடியாது. கரண்ட் இல்லைனாலும் நம்ம எப்படி அயன் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் நான் வந்து நம்ம இஞ்சிலாம் இடிப்போம் பார்த்தீங்களா, அந்த கீழ் பாட்டமை வந்து நான் குக்கரில் வச்சுட்டு கொஞ்சமாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த சட்டையை அயன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சட்டையை இந்த குக்கரை அப்படியே வச்சு நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் ஈரம் இருந்தாலும் போயிடும். நல்லா அயனும் அயன் பண்ண மாதிரி சூப்பராக சுருக்கம் இல்லாமல் ரெடி ஆகிடும். குக்கரில் வந்து இந்த இஞ்சி அடிக்கிற கல்லை எதுக்காக போட்டோன்னா அதிக நேரம் சூடாக இருக்கும். அதனால தான் நம்ம குக்கரில் அந்த இஞ்சி அடிக்கிற கல்லை போட்டு நம்ம ஒரு விசில் விட்டோம். கரண்ட் இல்லாத நேரத்தில் நீங்கள் ஒரு அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. அதே மாதிரி மழை காலங்களில் நம்மள வந்து துணி துவச்சி நல்லா பிழிஞ்சு நம்ம வீட்டில் காய வச்சாலுமே அது காயறதுக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகும். அதுக்குள்ளே வந்து துணியில் வந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும், வீடும் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் துணி துவச்சி முடித்த உடனே நீங்கள் வந்து கம்ஃபோர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து வினிகர் ஒரு மூடி அளவு ஊற்றிட்டு நல்லா அலசி பிழிஞ்சு நீங்கள் வீட்டில் காய வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து துணிலையும் வராது, வீட்லேயும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த மழைக்காலம் இந்த பனிக்காலத்தில் வந்து குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் இந்த சீதளத்தினால நம்மளுக்கு தொண்டை வலி, தலைவலி, அப்புறம் இந்த காதாண்டெல்லாம் வலி எடுக்கும். கால்லெல்லாம் வந்து கூட நம்மளுக்கு அப்படியே குத்துற மாதிரி இருக்கும், எரிச்சலாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த நெஞ்சு சளி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த குழிக்கரண்டியில் ஊற்றிட்டு சின்ன துண்டு கற்பூரத்தை போட்டு நல்லா சூடுபடுத்திட்டு வித விதன்னு இருக்கும்போது அதை வந்து காதுக்கு பின்னாடி, தலையில், இந்த நெஞ்சில், தொண்டையில், உள்ளங்கால்லெல்லாம் நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து உடனே சரியாயிடும். இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.